வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ARC FLASH review. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பேச போறோம். நம்ம கார்த்தி இருக்காரு இல்லைங்க, அவர் துக்கம் தாங்காம மொட்டை மாடிலேருந்து குதிச்சுட்டாருங்க. அவ்வளோதான், சாக கிடக்குறாரு. என்னடா மொட்டை மாடிலேருந்து குதிச்சுட்டானா, என்ன ஆச்சுன்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னா நம்ம பைரவி இருக்கா இல்லையா, அவன் வந்துட்டு அஞ்சலியை உள்ள கூப்பிட்டு வந்தாங்க தப்பு. அஞ்சலியை கார்த்தி கல்யாணம் பண்ணி வச்சது ரெண்டாவது தப்பு. இந்த மாதிரி தப்பு பண்ணி அஞ்சலி சப்போர்ட் பண்ணது மூணாவது தப்பு. இப்படி தப்பு மேலே தப்பு பண்ணி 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 அஞ்சலி ஒரு விஷப்பாம்பா மாதிரி கார்த்தியை கழுத்தை சுத்தின பாம்பாயிடுச்சுங்க. இதனால என்ன நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எவ்வளவோ போய் சொல்லி குழந்தை இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி நம்ம கார்த்தியோட மனசை உடைச்சதுனால கார்த்தி துக்கம் தாங்காம துக்கம் தொண்டையை அடைச்சி என்ன பண்றதுன்னு தெரியாம குடிக்க ஆரம்பிச்சாரு. குடிச்சிட்டு சும்மா இருந்தாரா, பார்ல போய் சண்டை போட்டு அங்க அவமானப்பட்டு அண்ணா அண்ணி முன்னாடி குடிகாரனா கேவலப்பட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம சிக்கி சிக்கி சின்ன வாயி அதுக்கப்புறம் தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்காருங்க. என்னடா நிலைமைன்னு தானே கேட்குறீங்க. அது ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு மேலே வாழவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருங்க. கேட்கும் போதே உங்களுக்கு வெறுப்பா இருக்குல்ல, எனக்கும் அப்படிதான் கடுப்பா இருக்கு. என்னடா இவ்வளோ நல்ல பையன், அழகான கியூட் லட்டு பையன் இப்படி சாவ போறானேன்னு நினைக்கும் போது அப்படியே ஹார்ட் பீட் வெளியே வந்து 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 போகுது. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா கார்த்தி சாவணும்னு அவன் தலையில் எழுதியிருக்கு, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து சித்திரகுப்த மேலே தாங்க தப்பு. கார்த்தி எப்போ வரணும் எப்போ போகணுன்ட்டு அவர் தான் எழுதி வச்சிருக்காரு. ஸோ கார்த்தி பொழைப்பாரா மாட்டாரா அப்படின்ற டாப்பிக்கை பற்றி விட்டுடுவோம். ஏன்னா மேக்ஸிமம் கார்த்தி பொழைக்க வாய்ப்பு இருக்குது. பணம் இருந்தால் பொழைச்சிக்கலாங்க. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அமௌண்ட்டு நிறைய கட்டிட்டு நல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்து கின்னுன்னு வரலாம். துட்டு இல்லை மாவனே, மருகையா டர்கையா தான். சரி விடுங்க, அந்த டாபிக் அப்புறம் போவோம். இப்போ நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி ஒரு மொட்டை மேலேருந்து வேக வேகமாக வேக வேகமாக ஓடி போய் அப்படியே டயான்னு ஜம்ப் பண்ணிடுறாருங்க. அப்படியே ஜம்ப் பண்ண பார்த்தீங்கன்னா ஸ்லோ மோஷனில் அப்படியே டம்முன்னு போய் கீழே விழுந்து தலை போய் தரையில் அடிச்சு ரத்தம் புல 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 புலன்னு கொட்டுற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணி காட்டுறாங்க. பார்க்கவே கண்டச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது ஃப்ளோவில் கண்குள்ள காட்சின்னு வந்துச்சு. என்ன எப்பயும் ரொமான்ஸை பற்றியே பேசி பேசி ரொமான்டிக்காக இருந்துச்சா, இப்போ திடீர்னு சாவு அப்படின்லாம் சொல்லும்போது மனசு கொஞ்சம் டிப்ரெஷன் ஆகுது. சரி விடுங்க, அந்த மாதிரி அப்புறம் போவோம். இப்படி தாங்க நம்ம கார்த்தி மொட்டை மேலேருந்து தவிச்சு தப்பி எகிரி குதிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம இலக்கியாவும் கௌதமும் ஓடி போய் தூக்கிட்டு போகிறாங்க. எங்கடான்னு கேட்டால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறதுங்க. ஏன்னா அடிப்பட்டவங்க ஹாஸ்பிட்டலில் தான் கூப்பிட்டு போகணும். இந்த விஷயம் இலக்கியாவும் கௌதமுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த பாயிண்ட் தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்டில் பின் பக்கம் பின் பண்ணிவிடுங்க, லைக் ஷேர் பண்ணிவிடுங்க. சரி ஓகே, நம்ம அடுத்த பாயிண்ட் போவோம். இதுக்கப்புறம் நம்ம பைரவி எல்லா தப்பும் இலக்கியாவதுன்னு சொல்ல, நம்ம ஜானு பாம்பை கொண்டு வந்து வீட்டில் பால் ஊற்றி வளர்த்தது நீ, சும்மா அவன் மேலே பொய் சொல்லாத, நீ இலக்கியாவை பழி வாங்குற பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு என் பையன் வாழ்க்கையை கெடுத்துட்ட, இனிமே நீ உயிரோடக்க கூடாது அப்படின்னு கத்தி எடுத்து ஒரே சொருகு சொருகுலாம் நினைச்சா, பட் சொருக முடியல. காரணம் பாசம். ஜானுவுக்கு எல்லாரும் மேலேயும் பாசம், அதனால குத்துறதுக்கு மனசு வரல. அதனால பைரவி பொழைச்சா. இல்லைன்னா ஒரே சொருகு கச்ச கச்ச கச்சக்குன்னு சொருகு தான். சரி ஓகே, அந்த வீடியோவுக்கு அப்புறம் போவோம். ஸோ நம்ம கார்த்தி பொழைப்பாரா மாட்டாரா அப்படின்ற விஷயத்த மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்க. Tata bye, see you, good bye.